விருதுநகரில் மெயின் பஜார் வியாபாரிகள் சார்பில் கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கபசுர குடிநீர், முகக்கவசம், கையுறை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை அதிதீவிரமாக பரவி வரும் நிலையில் அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்திய அரசு தற்போது 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அப்போதுதான் நாம் கொரோனாவை எதிர்கொண்டு வெல்ல முடியும் என்பது அரசின் நிலைப்பாடாக உள்ளது. இந்நிலையில் virudhunagar மெயின் பஜார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இலவசமாக கபசுர குடிநீர், முகக்கவசம், கையுறை மற்றும் சானிடைசர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை பஜார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பஜாரில் கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் மற்றும் ஊழியர்கள், பஜாருக்கு வரும் பொதுமக்கள் என அனைவருக்கும் கொரோனா நோய் தொற்றை எதிர்க்கும் கபசுர குடிநீர் வழங்கினர். மேலும் அனைவருக்கும் முகக்கவசம், கையுறை, சானிடைசர் ஆகியவற்றையும் இலவசமாக வழங்கினர். மேலும் கையுறைகள் அணிவோம், கொரோனாவை வெல்வோம், முகக்கவசம் நமக்கு உயிர்க்கவசம், இருவருக்கும் இடையில் உரிய சமூக இடைவெளியை விடுவோம், கொரோனாவை ஓட விடுவோம், கபசுர குடிநீர் உயிர் காக்கும் அமுத நீர், வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவோம், வரும் முன் தடுப்பூசி போட்டுக்கொள்வோம், அரசுக்கு ஒத்துழைப்போம், பொதுமக்களை பாதுகாப்போம் என்பன போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு முழக்கமிட்டனர். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இத்தகைய சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பஜார் வியாபாரிகள் சங்கத்தினரை பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டினர்.